பாருங்கள், தோசை எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு. ஹெல்த்தியாக எப்படி சாப்பிடுங்க, ஹெல்த்தியான Breakfast இது. Hello friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி நம்ம டேஸ்டியான ஹெல்த்தியான கோ ஸ்பெஷல் கோதுமை தோசை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். கோதுமை தோசைக்கு ஒரு கப் கோதுமை மாவு எடுத்துக்கலாம். ஒரு கப் கோதுமை மாவு எடுத்திங்கன்னா கால் கப் அரிசி மாவு எடுத்துக்கோங்க. கூடவே இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டே ரொம்ப ஆட் பண்ணாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். ஹெல்த்தியான கோதுமை தோசை நம்ம டென் மினிட்ஸில் ப்ரிப்பேர் பண்ணிடலாம். கட்டிகள் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு கப் கோதுமை மாவுக்கு கண்டிப்பாக ஒரு கப் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கலக்கி வச்சுக்கோங்க, கட்டிகள் இல்லாமல். இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு ரெஸ்ட்டில் வச்சுருங்க. நல்லா சாஃப்டாக ஊறி வரும். மாவு நல்லா சாஃப்டாக இருக்கும். இதில் ஜீரகம் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. சில்லி ஃப்ளேக்ஸ் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. மிளகாய் ஒன்று ஆட் பண்ணிக்கலாம். பெரிய வெங்காயம் வந்து பாதி எடுத்தால் போதும். நமக்கு கோதுமை மாவுக்கு தகுந்த மாதிரி வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்படி பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை ஆட் பண்ணிக்கோங்க. ஃப்ரெஷ்ஷான மல்லி இலை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் ஒன்று போல் மாவில் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. வெறும் கோதுமை மாவு வச்சு நீங்கள் கோதுமை தோசை சுடாமல் இதே மாதிரி நீங்கள் ஆட் பண்ணி கோதுமை தோசை சுட்டு பாருங்கள், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம தோசை சுட்டு எடுத்துக்கலாம். தோசைக்கல் வச்சுக்கலாம். ப்ரெஷ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இந்த மாவு ஒன் டைம் நல்லா கலக்கிட்டு தோசை ஊற்றிக்கலாம். எப்போதுமே கோதுமை தோசை ஊற்றும் போது நடுவில் ஊற்றாதீங்க, இப்படி சைடில் இருந்து ஊற்றிட்டு ஃபில் பண்ணிக்கோங்க. இதில் நீங்கள் கேரட் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தோசை நல்லா மேலே பொரிஞ்சு வருது பாருங்கள், மாவு தெரியல பாருங்கள். இப்போ வந்து நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு சைட்லெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு. இப்போ கேர்ஃபுல்லாக மாற்றி போட்டுக்கோங்க.
இப்படி கோதுமை தோசை சுட்டு சாப்பிடுங்க. இதுக்கு வந்து தேங்காய் சட்னி வந்து காரம் இல்லாத தேங்காய் சட்னி வச்சு சாப்பிடலாம். இல்லை தக்காளி சட்னி வச்சு சாப்பிடலாம். சில்லி ஃப்ளேக்ஸ், பச்சை மிளகாய், வெங்காயம் இதெல்லாம் போட்டிருக்கனால கொஞ்சம் ஸ்பைஸியாக இருக்கும். அந்த சைடு ஒரு நிமிஷம் நல்லா பொரிய விடுவோம். மாற்றி போட்டுக்கோங்க. இந்த இப்போ எடுத்துடலாம். பாருங்கள், கிறிஸ்பியான டேஸ்டியான கோதுமை தோசை நமக்கு ரெடியாக இருக்குது. இப்போ டேஸ்டான கோதுமை தோசை ரெடியாக இருக்குது பாருங்கள். நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். முட்டை குழம்பு லைட்டாக தொட்டு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். இந்த டேஸ்டியான கோதுமை தோசை ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தானா மால்ஸ் கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.